7 மணி ஆயிடுச்சு, இன்னும் விடியல பாருங்க, இருட்டாக இருக்குது. தடவுனா போதும். ஒரு 1/4 ஸ்பூன் எடுத்து ஒரு ராகி மாவு நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சம் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். போகலாம். Hi friends, welcome to our channel. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. இன்னைக்கு ஒரு மார்னிங் ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். வாங்க, அதுக்கு முன்னாடி காஃபி போட்டு குடிச்சிடலாம். இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு Garlic bread தான் பண்ணலான் இருக்கேன். அதுக்கு பிரெட் எடுத்துக்கலாம். பிரெட்டும் பட்டர் வேணும் அதுக்கு. பட்டர் அப்புறம் ராகி கூழ் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்கேன். உங்களுக்கு ஓகேவா ராகி கூழ்? இல்லை scrambled egg வேணுமா? பசங்க
எனக்கு scrambled egg
ஏன் ராகி கூழ் சாப்பிட மாட்டீங்களா?
டைம் ஆயிடுச்சு.
சரி ஓகே. சரி, அதுக்கு சரி Garlic பிரெட்டுக்கு ரெடி பண்ணிடலாம். 7 மணி ஆயிடுச்சு, இன்னும் விடியல பாருங்க, இருட்டாக இருக்கு. எடுத்துப்போம். அதை முதல்ல மெல்ட் ஆக்கிக்கலாம். இந்த அளவுக்கு பட்டர் எடுத்திருக்கேன். 4 பேருக்கு இது. இதை ஃபஸ்ட்டு மெல்ட் பண்ணிக்கலாம். பட்டரை முதல்ல மெல்ட் பண்ணிடலாம். ராகி கூழுக்கு மாவு பசங்களுக்கும் சேர்த்து தான் செய்ய போகிறேன். ஒரு 3 ஸ்பூன், 3-4 ஸ்பூன் ராகி சேர்த்துக்கிறேன்.
சரி, எனக்குமே சேர்த்து போட்டுருமா இது?
போட்டுருவா? சரி ஓகே. ஸ்வீட்டாக தான் பண்ண போகிறேன். பசங்க உப்பு போட்டு செஞ்சால் சாப்பிட மாட்டாங்க. ஸ்வீட்டாக தான் பண்ண போகிறேன். அங்கே பட்டரும் ரெடி ஆயிடுச்சு. எடுத்து பாருங்க, பட்டரும் இந்த அளவுக்கு மெல்ட் ஆக்கிக்கோங்க. இதுக்கப்புறம் இதில் உப்பு, சால்டட் பட்டர், அதனால் நான் உப்பு சேர்த்துக்கிறேன். பெப்பரை ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு பெப்பர். ரொம்ப சேர்க்க வேணாம் பெப்பர், இல்லைன்னா நல்லா இருக்காது. இதில் கொத்தமல்லியை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா பேசில் லீவ்ஸ் வந்து ட்ரை லீவ்ஸ் கிடைக்கிது சூப்பர் மார்க்கெட்டில், எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும். அதை வாங்கி சேர்த்துக்கோங்க. இன்னைக்கு எங்கள் வீட்டில் காணோம், நான் தேடுறது.
கிடச்சிச்சா?
இன்னைக்கு நான் அந்த இதுதான் பார்ஸ்லி தான் சேர்க்குறேன். கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். பேசில் ட்ரை லீவ்ஸும் சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். மெயினாக இதுக்கு வந்து கார்லிக் தான். கார்லிக்கை ஒரு எடுத்துகிட்டு வரணும். கார்லிக்கை மறந்துட்டேன், மெயினான ஐட்டத்தை. 4 பெரிய பல்லு பூண்டாக எடுத்துக்கோங்க, அது போதும். பூண்டை சீவிக்கலாம். இந்த மாதிரி சின்ன பல்லில் பூண்டை சீவிக்கோங்க. நான் இன்னைக்கு 3 பூண்டு தான் எடுத்திருக்கேன். ஏன்னா பூண்டு எல்லாம் பெருசு பெருசாக இருக்குது. பூண்டு எல்லாம் திருவியாச்சு. இந்த மாதிரி பூண்டை நல்லா நைஸாக திருவி சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஸ்ப்ரெட் பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியான ரெசிபி, பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இது. செஞ்சு பாருங்கள். ஸ்பூனில் கொஞ்சம் எடுத்து இந்த மாதிரி நல்லா எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ரொம்ப சேர்க்க வேணாம்னா கார்லிக் அப்புறம் ரொம்ப ஸ்மெல்லாக இருக்கும். கொஞ்சமாக தடவைனா போதும். ஒரு 1/4 ஸ்பூன் எடுத்து ஒரு சைடு எல்லா பக்கமும் தடவிட்டு அப்புறம் பேக் சைடும் அப்படியே ஒரு கால் ஸ்பூன் இந்த அளவுக்கு எடுத்தால் போதும். இந்த மாதிரி நமக்கு எத்தனை ப்ரெட்டு வேணுமோ அத்தனை ப்ரெட்டு நம்ம இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லா ப்ரெட்டையும் ஸ்ப்ரெட் பண்ணி நம்ம அடுக்கி வச்சுக்கோங்க. இந்த இதில் பட்டர், கார்லிக், பெப்பர், சால்ட்டு, அப்புறம் ட்ரை பேசில் லீவ்ஸ், இல்லைன்னா கொத்தமல்லி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதுக்கு மெயின் வந்து கார்லிக்கும் பட்டரும் தான். அதனால் ட்ரை பேசில் லீவ்ஸ்லாம் இல்லையே அப்படின்லாம் நினைக்க வேணாம். நீங்கள் கொத்தமல்லியை சின்ன சின்னதாக கட் பண்ணி Garlic bread டோஸ்ட் பண்ணுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. வாங்க அடுத்து ராகி கூழ். ராகி கூழுக்கு நான் ஒரு 5 ஸ்பூன் ராகி மாவு எடுத்திருக்கேன். தண்ணி ஊற்றி நல்லா லிக்விடாக கலந்துக்கோங்க. நல்லா கட்டி இல்லாமல் கலந்துக்கணும். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ரொம்ப சேர்க்கல, ஒரு பிஞ்ச் 2 பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்க்குறேன், அவ்வளோதான். சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டு அடுப்பில் வச்சு செய்ய ஆரம்பிச்சிடலாம். லைட்டாக விடியுது, அப்படியே அழகாக இருக்குல்ல?
ம். இன்னும் ஒரு 10 நிமிஷத்துல நல்லா இருக்கும்.
ராகி மாவு நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சம் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சர்க்கரையை சேர்த்து அது கரைஞ்சிருச்சுன்னா இறக்கிடலாம், ரெடி ஆயிரும் ராகி கூழ். ஹெல்த்தியான ராகி கூழ் ரெடிங்க. வாங்க ப்ரெட்டை டோஸ்ட் பண்ணிடலாம். வீடியோ நான் தான் எடுத்துகிட்டு இருக்கேன். என் ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்க்கு ரெடி ஆகணுன்ட்டு கிளம்பிட்டாரு. ஸோ வீடியோ எடுக்கிறதுக்கு யாரும் இல்லை, நானாக தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். அதுக்குள்ளேயும் பாருங்கள் 7:40 ஆக போகுது. ஸோ ரெடி பண்ணிடலாம் ப்ரெட்டை. நேற்று நைட்டு தயிர் ஊற்றி வச்சுருந்தேன், ரெடி ஆயிடுச்சா என்னன்னு தெரியல, அதையும் பார்த்துருவோம். நான் தயிர் வெளியிலலாம் வாங்க மாட்டேன், நானாக தான் 2 நாளைக்கு ஒரு தடவை தயிர் ஊற்றி வச்சுருவேன். பாருங்கள் தயிரும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ கெட்டியாக இருக்குது பாருங்கள். டோஸ்ட் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து பண்ணணும், ரொம்ப கருக விட்டுறாமல் பண்ணணும். கார்லிக் வந்து ரொம்ப கருகிருச்சுன்னா நல்லா இருக்காது, டேஸ்ட் நல்லா இருக்காது. கருக மட்டும் விட்டுறாதீங்க கார்லிக்கை, நல்லா இருக்காது. அது கொஞ்சம் அப்படியே கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்தோடனே எடுத்துடலாம். பாருங்கள் எல்லா ப்ரெட்டும் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ப்ரெட்டை எடுத்துடலாம். Breakfast ready, garlic bread ready. எந்திரிச்சு வராங்க பாருங்க, இப்போதான் எந்திரிச்சு வராங்க. ரெடி. ஹெல்த்தியான ராகி பாயாசம், அப்புறம் டேஸ்டியான Garlic bread ரெண்டும் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். அடுத்த வேளை டெடியை வெளியில் கூட்டிகிட்டு போனோம். அவர் ஆஃபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சுன்னு அவர் கிளம்பிட்டாரு. பசங்களும் ஸ்ப்ரிங் பிரேக்கில் இருக்காங்க, இன்னும் தூங்கிட்டு இருக்காங்க. ஸோ நான் தான் கூட்டிகிட்டு போகணும் இன்னைக்கு. ரெடியா டெடி, போகலாமா? வெளியில் குளிருது வேற ரொம்ப, அதான் படிக்கக்கூடாது. சரி வா போகலாம். ஓடக்கூடாது, என்னால் ஓட முடியாது. போகலாம். ம், கவர் எடுத்துட்டு வரல.
அடுத்து பசங்களுக்காக scrambled egg தான் பண்ண போகிறேன். அது இதுக்குள்ள ஒரு 4 முட்டை சேர்த்து நல்லா பீட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூடவே கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கலாம். அப்போ தான் scrambled egg வந்து நல்லா சாஃப்டாக வருங்க. அதையும் சேர்த்து பீட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு நான்ஸ்டிக் கடாயாக எடுத்துக்கோங்க. scrambled egg பண்ணுறதுக்கு வந்து அதுதான் நல்லாயிருக்கும், ஒட்டாமல் அடி பிடிக்காமல் வரும். கொஞ்சோண்டு பட்டர் சேர்க்குறேன். ஒரு க்யூப் பட்டர் சேர்த்துக்கிறேன். பட்டர் மெல்ட் ஆனவுடனே இந்த எக்கை சேர்த்துக்கலாம். இதில் ஒரு 4 முட்டை கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா பீட் பண்ணி வச்சுருக்கேன். உப்பு நான் இப்போ சேர்க்கல, கடைசியாக சேர்க்கலாம். பட்டர் நல்லா மெல்ட் ஆயிரட்டும். அதை எல்லா பக்கமும் கடாயில் எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் வரும். அப்படியே ப்ரெட்டையும் டோஸ்ட் பண்ணி எடுத்துடலாம். பசங்களும் ரெடி ஆகி கீழே வந்துட்டாங்க. பட்டர் நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. இப்போது பீட் பண்ண எக்கை சேர்த்துடலாம். இந்த scrambled egg பண்ணும்போது ரொம்ப போட்டு நம்ம கிண்டக்கூடாது. அப்படி கிண்டோம்னா நம்ம முட்டை பொரியல் மாதிரி வந்துடும். இது வந்து நல்லா பால் பாலாக இருக்கணும். அதனால ரொம்ப போட்டு நம்ம இது பண்ணக்கூடாது. லைட்டாக அடியில் வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி எடுத்து விடணும். எடுத்து விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்படியே கொஞ்சம் வேகட்டும், இன்னும் முட்டை லைட்டாக வெந்துடட்டும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் அடியில் நல்லா வெந்திருக்கு. இந்த மாதிரி ஸ்டேஜில் இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கிட்டே வரணும். அடியில் இருக்கிறத மேலே எடுத்து விட்டுக்கிட்டே வரணும். மேலே இருக்கிறது கீழே போய் வெந்துடும். ரொம்ப கிண்டாதீங்க. இந்த மாதிரி லைட்டாக அப்படியே எடுத்து விட்டு பால் பாலாக வரணும் scrambled egg. பாருங்க எப்படி வெந்து வந்துட்டு இருக்குன்ட்டு. பாருங்க எப்படி நல்லா வெந்து வந்துட்டு இருக்குன்னு. ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இந்த scrambled egg. இப்போ அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துப்போம்.
பாருங்கள், நல்லா வெந்து சாஃப்டாக scrambled egg ரெடி ஆயிடுச்சுங்க. இது மேலே பெப்பரை தூவி சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். சாப்பிடும்போது பெப்பர் சேர்த்துக்கலாம். ஆஃப் பண்ணிடலாம். ஸ்கிராம்பிள்டு எக்கும் ரெடி. இது டெடிக்கு எக்கு வேக வைக்க போகிறேங்க. scrambled egg மேலே கொஞ்சம் பெப்பர் தூவிக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.